கடலூரில் மருத்துவக் கல்லூரி கட்டுவதற்கு கடந்த 2011-ல் திமுக ஆட்சியில் அடிக்கல் நாட்டிய செங்கலை கண்டுபிடித்து விட்டதாக கூறிய அன்புமணி ராமதாஸ், இன்னும் மருத்துவக் கல்லூரி கட்டாமல் உள்ளதாக விமர்சித்தார். உரிமை மீட்க தலைமுறை காக்க என்ற பயணத்தின் ஒரு பகுதியாக கடலூரில் உரையாற்றிய அவர் இதனை தெரிவித்தார். அப்போது கடந்த தேர்தல்களில் கூட்டணி வைத்ததால் தான் திமுக வெற்றி பெற்றதாக கூறிய அன்புமணி ராமதாஸ், வரும் தேர்தலில் திமுக தனியாக போட்டியிட தயாரா என கேள்வி எழுப்பினார்.
ஒரு கல்லை காமிச்சாரு. கல்லை காமிச்சு பார் எங்க அந்த கல் என்னன்னு அடிக்கல் நாட்டின கல்லாம். நான் கேட்கிறேன், துணை முதல்வர் உதயநிதி அவர்களே, எங்க போச்சு அந்த கல் இப்போ? நீங்க 4.5 காலம் நீங்க ஆண்டீங்களே, ஆண்டுட்டு இருக்கீங்களே, நீங்க அந்த மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தீங்களா? ஏன் உங்களால ஏன் கொண்டு வர முடியல? உங்களால ஏன் தொடங்க முடியல? அந்த கல்லை தேடி தேடி பார்த்தேன், நேத்து தான் கிடைச்சது எனக்கு. இந்த கல்லு தான். திமுக கடலூர்ல மருத்துவ கல்லூரி தொடங்குவதற்காக நாட்டை அந்த அடிக்கல் நாட்ட இந்த செங்கல் 10 வருஷமா இவங்களும் பண்ணல. இப்ப 4.5 வருஷமா திமுக வந்து அந்த கல்லை ஏதோ காமிச்சு கிமிச்சு அரசியல் பண்ணி அந்த கல்லை நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் இரவு 7 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.